நீங்கள் தவழும் ஊர்வனவற்றை விரும்பவில்லை, ஆனால் இன்னும் கடினமான விஷயங்களை ரசிக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கொடூரமான இரும்பு கவச வண்டு பற்றி கேள்விப்பட வேண்டும். இது ஒரு அசுர லாரி பேரணியில் இருந்து தப்பிக்கக்கூடிய பூச்சி. வைஸ்க். இதை கற்பனை செய்து பாருங்கள். மிகவும் கடினமான ஒரு பூச்சி. நீங்கள் அதன் மீது ஒரு காரை நிறுத்தலாம், அது விலகிச் செல்லும். அது கொடூரமான இரும்பு கவச வண்டு, இயற்கையின் நிஜ வாழ்க்கை தொட்டி. அதன் ஓடு இரும்பினால் ஆனதல்ல, ஆனால் அது நன்றாக இருக்கலாம். இந்த வண்டு அதன் சொந்த எடையை கையாள முடியும். அது 9 வயது யானைகளை உங்கள் முதுகில் சுமந்து செல்வது போன்றது. காட்டுத்தனமாக இல்லையா? இங்கே ரகசியம் அதன் ஓடு ஒரு ஜிக்சா புதிர் போல கட்டமைக்கப்பட்டுள்ளது. துண்டுகள் ஒன்றாக பூட்டப்பட்டு வளைகின்றன. ஏதாவது அதை நசுக்க முயற்சிக்கும் போது ஓடு வளைந்து அழுத்தத்தை பரப்புகிறது. எனவே அது வெடிப்பதற்கு பதிலாக தாக்குதலை உறிஞ்சுகிறது. பறவைகள் மற்றும் பசியுள்ள பல்லிகளால் கூட இந்த பூச்சியை உடைக்க முடியாது. ஓ, இது இறுதி பூச்சி உடல் கவசம் போன்றது. விஞ்ஞானிகள் மிகவும் ஈர்க்கப்பட்டுள்ளனர். விமானங்கள், தலைக்கவசங்கள் மற்றும் மனிதர்களுக்கான உடல் கவசத்திற்கான வண்டுகளின் வடிவமைப்பை அவர்கள் நகலெடுக்கிறார்கள். இயற்கை அன்னை 1 பொறியியல் 0. எனவே அடுத்த முறை நீங்கள் ஒரு வண்டு ஊர்ந்து செல்வதை பார்க்கும்போது நினைவில் கொள்ளுங்கள், அது உங்கள் தொலைபேசி பெட்டி, உங்கள் பைக் தலைக்கவசம் மற்றும் ஒருவேளை உங்களை விடவும் கடினமாக இருக்கலாம். இதோ ஒரு சவால். இந்த வண்டை மிதிக்க துணிந்தால் அல்லது நீங்கள் சல்யூட் செய்து அதை கடந்து செல்ல அனுமதித்தால் கீழே கருத்து தெரிவிக்கவும். இயற்கையின் கடினமான உயிர் பிழைத்தவர் மாறுவேடத்தில் ஒரு சிறிய தொட்டி என்று யாருக்கு தெரியும்? இயற்கை ஆர்வலர்களே, ஆர்வமாக இருங்கள்.